புங்குடுதீவு ஊரதீவு வீதியில் பட்டப்பகலில் ஆசிரியரின் தாலிக்கொடி பறிப்பு. காலை ஏழு மணி அளவில் புங்குடுதீவு மடத்துவழி ஊரதீவு சந்தியில் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த பேருந்திலிருந்து இறங்கி ஊரதீவு திருநாவுக்கரசு வித்தியாலய பாடசாலைக்கு கற்பித்தலுக்காக சென்று கொண்டிருந்த ஆசிரியர் ஒருவரின் அணிந்திருந்த தாலிக்கொடி மற்றும் தங்கச்சங்கிலி என்பவற்றை மோட்டார் சைக்கிளில் வந்து காத்திருந்த இளைஞர் ஒருவர் பறித்து சென்றுள்ளார். பெரும்பாலும் சன நடமாட்டமற்ற பகுதியிலே இந்த பாடசாலை அமைந்துள்ளது. நீண்ட தூரத்திலிருந்து அவ்வாறான பின்தங்கிய பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு வந்து செல்கின்ற ஆசிரியர்கள் மற்றும் அரச உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பில் இப்பகுதி வாழ் மக்கள் கரிசனை செலுத்துவது காலத்தின் கட்டாயமானது. இப்பிரதேசத்தில் வெளியூரைச் சேர்ந்தவர்களின் ஏராளமான கடலட்டை பண்ணைகள் அமைக்கப்பட்டு வெளியூரைச் சேர்ந்த பலர் அங்கு பணியாற்றி வருகின்ற நிலையில் இப்பிரதேசத்தில் எப்பகுதியிலும் பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கவில்லை. இந்நிலையில் சுமார் அறுபது கோடி ரூபாய் செலவில் பிரமாண்டமாக ஆலயம் ஒன்று அமைக்கப்பட்டு இன்னும் சில தினங்களில் கும்பாபிஷேக பெருவிழா நடைபெறவுள்ள நிலையில் கணிசமான புலம்பெயர் உறவுகள் வருகை தந்து கொண்டிருக்கும் நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுமார் அறுபது கோடி ரூபாயை ஒரு ஆலயத்திற்கு செலவழிக்க முடியுமாயின் அதில் சில கோடி ரூபாய்களை ஊரதீவு பகுதியின் உட்கட்டமைப்பு நிர்மாண பணிகளுக்கு பயன்படுத்தி அப்பிரதேசத்தின் பாதுகாப்பையும் அபிவிருத்தியையும் உறுதிப்படுத்தியிருக்கலாம் என்று புங்குடுதீவு நலன் விரும்பிகள் கவலை தெரிவிக்கின்றனர். குறிப்பாகவே இவ்வாலய புனரமைப்பு ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே மடத்தவழி ஊரதீவு சந்தி மற்றும் ஏனைய சந்திகளுக்கும் வெறும் சில லட்சம் செலவில் பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களை அமைத்திருக்க முடியும். மூன்று வருடங்களுக்கு முன்னர் ஊரதீவு சோழனோடை குளத்தின் அருகிலுள்ள சந்தியில் அமைந்துள்ள புலம்பெயர் உறவொன்றின் வீட்டில் பொருத்தப்பட்ட பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களினால் அப்பகுதியில் நடைபெற்ற பல சமூக விரோத செயற்பாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்ததால் யாழ்ப்பாணத்திலிருந்து இப்பகுதிக்கு வந்து செல்கின்ற சில விசைக்கிருமிகளால் திட்டமிட்டு அவ்வீடு முற்றாக எரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் சமூக செயற்பாட்டாளர்களின் தீவிர முயற்சியினால் உடனடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஒப்படைக்கப்பட்டிருந்த போதிலும் போதிய விசாரணைகளின்றி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்ததோடு இன்று வரை அக்குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.